வணக்கம். காய்கறி வகைகளில் ஒன்றான முட்டைக்கோஸ் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். பச்சை இலை காய்கறிகளில் ஒன்றான முட்டைக்கோசின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆனால் உண்மையில் முட்டைக்கோசில் அளவுக்கு அதிகமான நன்மைகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் முட்டைக்கோசில் நிறைய வெரைட்டிகள் உள்ளன. அவை வெள்ளை, சிவப்பு, பச்சை மற்றும் ஊதா போன்றவை. இவை அனைத்திலும் நல்ல அளவில் சத்துக்கள் அடங்கியுள்ளன. அதுவும் பல்வேறு பைட்டோ நியூட்ரண்டுகள் மற்றும் வைட்டமின்களான ஏ, சி மற்றும் கே போன்றவை. இவை அனைத்தும் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளான புற்றுநோய், இதய நோய் போன்றவை ஏற்படுவதை தடுக்கும். மேலும் இதிலுள்ள நார்ச்சத்து செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் போன்றவற்றை குணப்படுத்தும். குறிப்பாக முட்டைக்கோசை சாப்பிடும்போது அதனை அளவுக்கு அதிகமாக வேக வைத்து சாப்பிடக்கூடாது. இல்லாவிட்டால் அதில் உள்ள சத்துக்கள் அனைத்தும் வெளியேறிவிடும். எனவே எப்போது இதனை சாப்பிட்டாலும் அளவாக வேக வைத்து சாப்பிடுவது நல்லது. சொல்லப்போனால் அதனை பச்சையாக சாப்பிடுவதே சிறந்தது. சரி, இப்போது முட்டைக்கோஸ் சாப்பிட்டால் ஏற்படும் நன்மைகள் நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம். முட்டைக்கோசில் புற்றுநோயை எதிர்த்து போராடும் பொருட்களை நிறைய உள்ளன. எனவே இதனை சாப்பிட்டால் புற்றுநோயை ஏற்படுத்தும் செல்கள் வளர்வதை முற்றிலும் தடுக்கும். மேலும் ஆய்வு ஒன்றிலும் முட்டைக்கோஸ் சாப்பிட்டால் புற்றுநோய் வளர்வதை தடுக்கலாம் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. அல்சரால் அவதிப்படுபவர்கள் முட்டைக்கோசை ஜூஸ் போட்டு சாப்பிட்டு வந்தால் அல்சரை விரைவில் குணப்படுத்தலாம். ஏனெனில் இதில் அல்சரை குணப்படுத்தும் குளூட்டமைல் அதிக அளவில் நிறைந்துள்ளது. உடலில் அலர்ஜி அல்லது உட்காயங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் முட்டைக்கோசை சாப்பிட்டால் அதிலுள்ள அமினோ ஆசிட் குளூட்டமைன் அவைகளை குணப்படுத்த பெரிதும் உதவியாக இருக்கும். இதில் உள்ள அதிகப்படியான வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தி உடலை நோய்கள் தாக்காதவாறு பாதுகாக்கும். முட்டைக்கோசில் பீட்டா கரோட்டின் அதிக அளவில் இருப்பதால் அது கண் புரையை தடுக்கிறது. எடையை குறைக்க நினைப்போர் தினமும் ஒரு கப் வேக வைத்த முட்டைக்கோஸ் அல்லது முட்டைக்கோஸ் சூப் சாப்பிட்டால் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைக்கலாம். தற்போது மேற்கொண்ட ஆய்வு ஒன்றில் சிவப்பு நிற முட்டைக்கோஸ் சாப்பிட்டால் அல்சைமர் நோயை தடுக்கலாம் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இதில் உள்ள வைட்டமின் கே மற்றும் ஆந்தோசயனின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூளையில் ஏற்படும் பிளேக்கை குறைக்கிறது. முட்டைக்கோசில் உள்ள அதிகமான நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக இயக்கி மலச்சிக்கல் பிரச்சனையை குணமாக்கும். முட்டைக்கோசில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தை பொலிவோடு வைத்துக்கொள்ள உதவியாக இருக்கின்றது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.